வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சியூடாக தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு 4 பேர் வந்திருக்கிறோம். இந்த 4 பேர்ல முதலாவதா யார் கதைக்க போறா அப்படின்னு சொன்னா என்ன பேர் பிள்ளைக்கு?
கபின்சா.
கபின்சா. கபின்சா அப்பாவுக்கு அம்மாவுக்கு என்ன பேர்?
என் அப்பாக்கு பேர் அதிர்ச்சூரன்.
அம்மாக்கு
அபிரா.
அபிராம். கபின்சா விட்ட பேர் யார்? அமெரிக்கனம்
தம்பி இருக்கிற
தம்பி இருக்கிறார். தம்பிக்கு என்ன பேர்?
ஆதிர.
ஆதீரன். எந்த நர்சரி படிக்கிறீங்க கபின்சா?
நான் வளர்மதி.
வளர்மதி. டீச்சருக்கு என்ன பேர்?
தரா.
சரி, ஓகே. யார் மருதாணி போட்டு விட்ட கைக்கு?
சிட்டி.
சித்தி. சித்தி அழகா போடுவாவோ மருதாணி? எனக்கெல்லாம் போட்டு விடுவாவோ? உங்களுக்கு போட தெரியுமோ? போட தெரியுமோ? சரி, படிச்சு பெரிய ஆளா வந்த அப்புறம் என்னவா வர விருப்பம் பிள்ளைக்கு?
மணிக்கூடு.
கபின்சா பிள்ளைக்கு டாக்டரா வர விருப்பமோ, இன்ஜினியரா வர விருப்பமோ, லோயரா வர, டாக்டரா வர விருப்பம்?
தொட்டராவாரமா.
அப்ப ஏன் மணிக்கூடுன்னு சொன்ன நீங்கள்? மணிக்கூடு விருப்பமே பிள்ளை கட்டுறதுக்கு? நேரம் பார்க்க தெரியுமா பிள்ளைக்கு? அப்பயே மணிக்கூடு கட்டி கொண்டு வரையில?
அம்மா கத்தி விட.
அம்மா கட்டி விடல, ஆனா வீட்டை இருக்குது அப்படியே. சரி, ஓகே. அப்ப நாங்கள் இனி போக எங்கேயும் போய்க்க மணிக்கூட்டையும் கட்டி கொண்டு போவோம். அப்பதான் நாங்கள் நேரம் என்னத்துக்கு மணிக்கூடு கட்டுறது?
நேரம் பார்க்க.
நேரம் பார்க்கறதுக்கு. சரி, ஓகே. இப்ப கவின்சா எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க? ஜோனி ஜோனி பாடுவோமோ? பாடுங்க பாப்போம்.
Johnny, Johnny, yes, Papa. Eating sugar, no, Papa. Telling bike, no, Papa. Open your mouth, ah, ah, ah.
சரி, ஓகே. யார் சொல்லி தந்தது பிள்ளைக்கு?
அம்மா.
அம்மா தான் சொல்லி தந்தோம். அம்மா வேறு என்னெல்லாம் சொல்லி தந்திருக்கிறா?
குட்டி பூனை வீட்டில்.
குட்டி பூனை வீட்டுல வீட்டை இருக்குதோ பூனை? ஆனா பாட்டு மட்டும் பாடமாக்கி வச்சிருக்கிறீங்களா? அப்படியோ? டான்ஸ் ஆண்டா பிடிக்குமோ உங்களுக்கு? என்ன பாட்டுக்கு டான்ஸ் ஆடுற நீங்கள்?
ரஞ்சரமை.
ஆ, ரஞ்சிதமே பாட்டுக்கு டான்ஸ் ஆடுவீங்க.
ரஞ்சரமை.
என்னத்துக்கு ஆடுவீங்க? எங்க ஆடி இருக்கிறீங்க ரஞ்சிதமே பாட்டுக்கு?
ஸ்கூல்ல.
ஸ்கூல்ல ஆடி இருக்கிறீங்க. சரி, இப்ப நாங்க குட்டி பூனை வீட்டிலே பாடுவோமோ? பாடுங்க.
குட்டி பூனை வீட்டில் குறும்பிடனம் செய்கிறது, சட்டிப்பானை உடைக்கிறது, பாலை எல்லாம் குடிக்கிறது, எலி பிடிக்க தெரியல, இந்த பூனை சரிக்கில்ல, அம்மா வரட்டும் இன்றைக்கு வாசல் கதவை பூட்டுவிட.
ஓகே, உங்களை விட பூனை குட்டியும் இல்லை. என்ன நிக்குது அப்ப?
எங்க வீட்டு நாய் இருக்கு.
மழலைகள் நேர நிகழ்ச்சியூடாக தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். கவின்சா வந்து எங்களோட அழகாக கதைச்சுக்கணும். கவின்சாக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்? என்ன விளையாட்டு பிடிக்கும்? பிடிக்காத விளையாட்டு விளையாடுறதே இல்லையா கவின்சா? ஏன்? நாங்கள் கட்டாயம் என்ன செய்யணும்? விளையாடணும். அப்பதான் எங்களோட உடல் வந்து என்ன நடக்கும்? சுறுசுறுப்பா இருக்கும் எப்பயுமே. அப்ப வீட்டை என்ன செய்யற நீங்கள் நர்சரியால வந்து?
நான் தம்பியோட வடியாது சாமாத்து வழியாத.
அதுதான் விளையாட்டு. தம்பியோட விளையாட்டு சம்மடுத்து விளையாடுற நீங்க தானே? என்ன விளையாட்டு விளையாடுற நீங்க?
நான் ரெயின் வச்சிருக்கேன்.
ரெயின் வச்சிருக்கிறீங்க. அப்ப ரெயின்ல நீங்களும் தம்பியும் போவீங்களா? அப்படியோ?
சின்ன ரெயின்.
குட்டி ரெயின். அப்ப பிள்ளைக்கு ரெயின்ல போக ஆசையா ஆசை இல்லையோ?
ஆசை.
சரி, ஓகே. இப்ப எனக்கு திருக்குறள் சொல்றீங்களோ? சொல்லுங்க பாப்பா.
அகர முதலெழுத்தெல்லாம் ஆணி பயவன் முதற்சே உலகு கெச்சனராய பயன் எங்கொள் வாளறிவா நெச்ச சொலர் இனில். மலர் மிசையாகின மாலனி சேர்ந்தாக்கு நிலமிசை நீடு வாழ்க. வேண்டுக வேண்டாமை நிலானது சேர்ந்தாக்கு யாண்டும் இரும்ப இல. இது சேருநெய்யும் சேரால் இறைவன் பொதுசேர் புவ பிரிஞ்சால் மாட்டு. பொறிவாயில் ஐந்து விட்டான் பொறிவில் ஒழுக்க நெறிவின்றால் வாழ்த்து.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
சேம் பாடமாக்கினீங்க திருக்குறள்.
நேசரிக்கு செல்ல.
சரி, ஓகே. உங்களோட அப்பா என்ன வேலை செய்யறார்?
என் அப்பா சார்.
அப்பா சார், அம்மா
அம்மா டீச்சர்.
டீச்சர். எங்க படிப்பிக்கணும் ரெண்டு பேரும், சாரும் டீச்சரும்?
வேணுன்னு.
வேலணியில படிப்பிக்கணும். நீங்க எங்க படிக்கிறீங்க?
நான் வளர்மாடி.
சரி, ஓகே. அப்ப அப்பா நம்ம வேலை பிள்ளைக்கு பிடிக்காதோ?
அப்ப இப்ப லண்டன் போச்சேன்.
கபின்சா கதை சொல்லுவோமா நாங்கள்? சரி, சொல்லுங்க பாப்பா.
ஒரு ஊரில் காவும் பசிக்கிற அங்கால திரிஞ்சரா. அப்போ ஒரு சட்டி இருந்த அதுக்குள்ள தண்ணி இருந்தரா. அது கொஞ்சம் குடிச்சரா. அப்ப கொஞ்சம் இருந்த கல்ல எடுத்து போட்டு குடிச்சிட்டு போட்டா.
ஓகே, தண்ணி வந்து கொஞ்சமா இருந்ததால எட்டி பார்த்ததாம் அது கெட்டே இல்லையாம். அப்ப என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு என்ன செய்ததாண்டா, பக்கத்துல இருந்த கல்லை எடுத்து எடுத்து போட்டு போட்டு போட என்ன நடக்கும்? தண்ணி
தண்ணி நிரம்பிடும்.
மேல வரும். மேல வர காகம் தாகம் தீர குடிச்சிட்டு பறந்து சென்றதாம். அச்சா கதை என்ன? நீங்க அப்படி என்ன செய்வீங்க வீட்டை?
நான் சோறு கொடுக்கிறேன் சனிக்கிழமையில.
காகத்துக்கோ? சனிக்கிழமையில காகத்துக்கு சோறு வைக்கிற நீங்க வேற என்ன செய்யற நீங்கள் காகத்துக்கு?
சாதத்துக்கு எண்ணெய் ஊற்றி அப்பளம் வச்சு சோறு வச்சு கொடுக்கிறது கறியில.
பாத்தீங்களா இப்படி காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறேன்னு கவின்சா அழகா சொல்லி இருக்கிறா. இனிமே நாங்களும் அப்படி வைக்கிறோம். சரியா கவின்சா? சரி, ஓகே. மழலைகள் நேர நிகழ்ச்சி தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். கவின்சா வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறா. இப்ப வந்து நாங்கள் மற்ற குட்டியோட கதைக்க போறோம். தம்பி குட்டிக்கு என்ன பேர்?
சங்கீத்.
சங்கீத். அது என்ன சங்கீத் இப்படி கையை காட்டுறீங்க? சங்கீத்தின் அப்பாவுக்கு என்ன பேர்?
ஜெகதீவா.
அம்மாவுக்கு என்ன பேர்?
அபிராமி.
சரி, ஓகே. என்ன செய்யணும் ரெண்டு பேரும்?
நிக்கினா.
நிக்கணும், வேலைகளுக்கு போறதில்ல ரெண்டு பேருமே.
இல்ல, அம்மா வேலைகளுக்கு போவேடா, அப்பா தான் வேலைகளுக்கு போறது. கடை காசு கடை எல்லாருக்கும் விற்கிறதுக்கு.
கடை வச்சிருக்கிறார் அப்பா.
ஓ, கடை இப்பதான் வச்சிருக்கிறேன்.
ஓகே. அப்ப சங்கீத்துக்கு வீட்டை வேற யாரெல்லாம் இருக்கணும்?
அம்மாவும் பிரவீனும் அத்தையும்
அம்மாவும் பிரவீனும். பிரவீன் யார் உங்களுக்கு?
தம்பி.
தம்பி. அப்ப சங்கீத்தும் பிரவீனும் தான் அப்படியோ?
ஓ, நானும் பிரவீனும் அம்மாவும் சின்னத்தையும்.
சின்னத்தையும் இருக்கணும் உங்களோட வீட்டை. சின்னத்தை என்ன சொல்லித்தாரவா பிள்ளைக்கு?
சின்னத்தை என்னால விளையாடுற பிங்கி பஸ் எடுத்து அந்த பிரவீனும் வேணாம்.
ம், சின்னத்தை வந்து உங்களோட விளையாடுறவாவோ?
ஓ, பிரவீனும் விளையாடுற.
பிரவீனோட விளையாடுறவாவோ?
ஓ,
யார் குழப்படி? நீங்களும் சின்னத்தையோ குழப்படி?
நான் பிரவீனும், நானும் பிரவீன் தான் குலபதி.
என்ன குழப்படி செய்யறவர் பிரவீன்?
அடிக்கிறவர், கடிக்கிறவர்.
அச்சோ, அடி தடி கடி எல்லாம் இருக்குது அப்ப உங்களோட வீட்டுல.
ஓ, எங்க அம்மா நான் கடிக்க அம்மா எனக்கு வாய்க்கு சுண்டுவா.
நீங்கள் கடிக்கவோ பிரவீன் கடிக்கவோ?
பிரவீன் கடிக்க அம்மா பிரவீனுக்கு சுண்டுவா.
ஆ ஆ, பிரவீனுக்கு அம்மா சுண்டு என்ன கடிக்க கூடாதுன்னு என்ன?
ஆ, இல்ல.
அதனால அவளை கடிக்கலாமோ? இல்ல. அப்ப அதாலதான் அம்மா சுண்டி இருக்கிறா.
ஓ,
ஓ, பிள்ளைக்கு வளர்ந்து பெரிய ஆளா வந்த அப்புறம் என்னவா வர விருப்பம்?
இன்ஜினியரா?
இன்ஜினியரா வரணுமோ?
இல்ல, டாக்டரா வரணும்.
ஏதாவது ஒன்றை சொல்லுங்க, என்னவா வரணுமெண்டு ஆசை?
டாக்டரா வரணும்.
சரி, உங்களுக்கு டாக்டரா வரணுமெண்டு ஆசை. அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் என்னவா வரணுமெண்டு ஆசை?
அப்பாவும் அம்மாவும். அப்பா சார், அப்பா என்ன வேற ஸ்கூல்ல படிக்கிற, அம்மா டீச்சர். அம்மா முந்தி வேற ஸ்கூல்ல படிக்கிறா.
என்னடா எல்லாம் மாத்தி மாத்தி கதை சொல்ற எனக்கு. என்ன சாப்பாடு பிடிக்கும்?
எனக்கு தோசை, குண்டு தோசையும் ரச்சியும் முட்டையும்.
தோசை சொல்லுங்க.
தோசை.
தோசையில தோசை, தோசையும் இறைச்சியும்
தோசை.
தோசையும் ரொட்டியும் தான் எனக்கு பிடிக்கும்.
சங்கீத். ஓ, எங்க போயிருக்கிறீங்க வெளியில?
நானா நானா நான் அங்க என்ன அங்க கொழம்புக்கு அங்க ஏமா கூட்டி கொண்டு போவேன்.
ஓ, ஓச்சோ, ஏன் தங்கம்?
ஏன்னா அப்பா கார் வேலையெல்லாம் செஞ்சாதான் அப்பா எனக்கு அங்க பீச்சுக்கு கூட்டி கொண்டு போய் நான் குளிக்க போறேன்.
சரி, ஓகே. இப்ப எனக்கு என்ன பாட்டு பாடி காட்ட போறீங்க?
நல்ல நல்ல வீடு, நல்ல நல்ல வீடு, நாங்கள் வாழும் வீடு, கல்லும் மண்ணும் சாந்தும் கலந்து கட்டும் வீடு, நல்ல ஜன்னலூரு வெள்ளக்காற்று வீசும், கொட்டும் மழையில் நம்மை காக்கும் மங்கள் வீடு.
பாடி காட்டுங்க. ஓகே, உங்களோட வீடு என்ன வீடு? எங்க இருக்கு பிள்ளை என்ன வீடு?
நாங்க வீடு பழமறி கொக்குவே.
வளர்மதி கொக்குவில்லை இருக்குதோ?
ஓ, கொக்கியில இருக்கு.
உங்களோட வீடு கல்லும் மண்ணும் சாந்தம் சேர்ந்த வீடோ?
ஓ, அங்க யாரோ அவங்க வீடு கட்டினவ, வீடு கட்டி பெரிய மாடி எல்லாம் கட்டினவ.
ஓகே, யாரோ
உடுப்பு காய் போற.
உடுப்பு காய போடுற நீங்களோ அதில்?
ஆ
அச்சோ, சரி. அப்ப நாங்களும் வந்தா காயப்படலாமோ?
ஆ
ஓ சரி. இப்ப எனக்கு அடுத்தது என்ன செய்து காட்ட போறீங்க? திருக்குறள் சொல்ல போறீங்களோ?
ஆ.
சரி, சொல்லுங்க பாப்போம்.
அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கெட்டவனால் ஆய பயன் எங்கொல் வாலறிவான் நட்ட தொழ இனில் மனமிசை ஏறினா நிதானது சேர்ந்தாச்சு தாண்டு முதுமை இல்லை. இது சேரினையும் சேரா இணைவ பொருள் சேட் புக புரிஞ்சான் மாட்டு.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
யார் உங்களுக்கு திருக்குறளை இயற்றினு தெரியுமோ?
அம்மா தான் சொல்லி தந்தவா.
அம்மா தான் எனக்கு இயற்றினவா, திருவள்ளுவர் இயற்றினது. மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். சங்கீத் அழகா என்னோட கதைச்சு கொண்டிருக்கிற சங்கீதம் படியா பாடுவீங்களோ? சங்கீத், நீங்கள் பாட்டு பாடுவீங்களோ?
எது எது அத்த பிளாட் எனக்கு தெரியாது.
என்ன பாட்டுண்டாலும் ஏன் தெரியாது, பறந்து போச்சுதோ?
இல்ல தெரியாது, என்ன சட்டையில இல்ல,
சட்டையில இல்லாதெல்லாம் நாங்கள் பட்டர்ஃப்ளை பாடுறே இல்லை, அப்படியோ?
உடுப்புல இல்ல,
அச்சோ, நாங்கள் இல்லாத ஒன்றுமே பாடலாது.
வேற சட்டை வேணும் எனக்கு.
ஓகே, நாங்கள் சட்டப்புற வேண்டி போடுவோம். இப்போ என்ன தொப்பி வியாபாரி கதை சொல்றீங்களோ? சொல்லுங்க பாப்பம்.
ஒரு ஊர்ல ஒரு தொப்பி வியாபாரி இருந்தாரா.
ம்
அவர் காட்டு வழியா சுட்டி கொண்டு வந்தாராம். அதுல ஒரு வெயில் அடிச்சதாம். வெயில் அடிக்க அவர் களைப்பா இருந்ததா. பிறகு அவர் மரத்தடியில தூங்கிட்டாரா. பிறகு எல்லா குரங்குகளும் வந்து அந்த தொப்பியை தாவி கொண்டு அந்த மரத்துல போய் இருந்துச்சா. பிறகு தொப்பி வியாதி பார்க்காததுல தொப்பியெல்லாம் இல்லையா. பிறகு
ம்.
பிறகு தொப்பி வியாதி முழிச்சு பார்த்தாரா. அது தொப்பி எல்லாத்தையும் குதிராங்க தாவி கொண்டு மேல போச்சுடா. பிறகு இலை எறிஞ்சு போட்டாலும் அதுவும் போது போறையா, எழிஞ்சு போட்டாலும் அதுவும் போது போறையா. அவர் தன்னை தொப்பியை கலட்டி எறிய எல்லா குரங்குகளும் தாவி குடிச்சு அப்படியே தொப்பியை கீழே போட்டுச்சா. பிறகு அந்த தொப்பி வியாதி சந்தோஷமா அந்த அந்த தொப்பிகளை எடுத்துக்கொண்டு நல்லா வீடு போய் சேர்ந்தாரா.
ஓகே, எல்லா தொப்பியும் பொறுக்கி அடுக்கி கொண்டு அவர் வீடு போய் சேர்ந்துட்டாராம். என்ன
எனக்கு இந்த பாட்டெல்லாம் தெரியும்.
எந்த பாட்டு தெரியும் பிள்ளைக்கு?
அந்த தொப்பி அந்த கதை.
தொப்பியா என்ன கதை தெரியுமோ? வேற என்ன தெரியும் பிள்ளைக்கு?
குட்டி பொண்ணு வீட்டிலே நல்ல நல்ல இல்ல அந்த அம்மா
ஆடுவோம் பாடுவோம்.
ஆடுவோம்
ஓ, ஆடுவோம் பாடுவோம் பாடி காட்டுங்களே. ஆடுவோம் பாடுவோம். சரி, பாடி காட்டுங்க பாப்போம்.
ஆடுவோம் பாடுவோம் ஆடி பாடி ஓடுவோம் ஆடிருவோம் நல்லதையே. நாங்கள் இனிய மழலைகள், நல்ல இன்ப குழந்தைகள். அம்மா அப்பா ஆசிரியர் இவ்வளவு இனியவர்கள் சுமச்சாம்ப தவித்திருவோம், சுத்தமாக வாழ்ந்திருவோம், சுதந்திரமாய் வளர்ந்து வருவா.
யார் சொல்லி தந்தது பிள்ளைக்கு?
அம்மா.
அம்மா. அப்ப டீச்சர் ஒன்றும் சொல்லி தெரியலையா சங்கீத்துக்கு? அப்ப நர்சரிக்கு ஏன் போறீங்க?
அது படிக்க.
என்ன படிக்க போற நீங்கள்?
ஆனா ஆவன ஐ நையனால.
ஆ ஓகே, அது மட்டும் தான் சொல்லி தந்திருக்கிறா டீச்சர். ஆடுவோம் பாடுவோம் கதை ஒன்றும் சொல்லி தெரியல. பொய் பொய்யோ உண்மையோ?
அம்மா பாய்டா.
பொய் சொல்லக்கூடாது. என்ன பொய்? டீச்சர் எல்லாம் சொல்லி தந்திருப்பா, அப்படித்தானே?
டீச்சர் சொல்லி தலையில ஆடுவான் பாடுவான்.
ஓகே, அப்ப எங்க பாடுறோம் நீங்க? ஆடுவோம் பாடுவோம்.
அம்மா தான் பழக்கி விடுவாவா.
அம்மா பழக்கி எங்க பாடினீங்க?
அம்மா வீட்டுல தான் பாடி தந்தவா.
சோ, அம்மா வீட்டுல தான் சொல்லி தருவா. அப்படின்னு சொல்லி தரேன் என்ன?
நான் சொல்லி தரேன்.
நர்சரியில சொல்லி தரேன். சரி, ஓகே. மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்க இணைந்திருக்கிறோம். சங்கீத்தும் கபின்சாவும் எங்களோட அழகா கதைச்சிருக்கிறோம். மற்ற ரெண்டு குட்டிஸும் கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக்.
சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா? என்ன பேர் பிள்ளைக்கு?
சன்சனா.
சன்சனா. ஏன் சன்சனான்னு பேர் வச்சவையா? சன்சனான்னு இருக்குங்களா வீட்டுல நீங்கள்? சரி, ஓகே. அப்பாவுக்கு என்ன பேர்? சன்சனாண்ட அப்பாவுக்கு?
ஃபோர்த்து ரஜீஃப்.
அம்மாக்கு?
சைலா.
சைலா. ஸ்டைலா தான் இருப்பா உங்களுடைய அம்மா அப்பாவுமே இல்லையோ? அப்பா எப்படி இருப்பா?
மேக்கப் போட்ட சைலா இருப்பா.
மேக்கப் போடுற இல்லை உங்களுடைய அம்மா? போடுறவாவோ போடுற இல்லையோ?
வெளியில போறதுக்கு மட்டும்தான் மேக்கப் போடுவா.
சன்சனா, அப்பா என்ன வேலை செய்யறாரு, அம்மா என்ன வேலை செய்யறா?
அம்மா ஆஃபீஸ், அப்பா டாக்டர் இருக்கிறேன்.
அப்பா டாக்டரா இருக்கிறார். பிள்ளைக்கு என்னமா வர விருப்பம்?
லாயரா.
அச்சோ, எனக்கு அம்மாண்ட வேலையும் வேண்டாம் அப்பாண்ட வேலையும் வேண்டாம். அப்படியோ? லோயர் தான் படிக்குமோ?
அம்மா லாயர் வேற போறாவா.
அம்மாவும் லோயருக்கு படிக்கிறாவோ? அதால தான் நீங்களும் லோயரா வேற ஆசையோ உங்களுக்கு? சரி, ஓகே. வீட்டை வேற யாரெல்லாம் இருக்கிறோம் சஞ்சனா வீட்டை?
எனக்கு தாத்தா இருக்குதே, சச்சா இருக்குதே, செல்லா இருக்குதா, அண்ணா இருக்குதே, அம்மம்மா இருக்குதா.
ம் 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 சரி, அண்ணாக்கு என்ன பேர்? அண்ணாக்கு என்ன பேர்?
அண்ணாக்கு கச்சுக்குட்டி.
அண்ணாக்கு கச்சு குட்டி. அது என்ன கச்சு குட்டி? அப்ப உங்களை என்ன கூப்பிடுற வீட்டை?
சஞ்சு.
சஞ்சு குட்டி என்று கூப்பிடுவே, சஞ்சு என்று கூப்பிடுறியோ?
சஞ்சு குட்டிண்டு.
சஞ்சு குட்டி. அப்ப உங்களோட வீட்டை எல்லாருக்கும் குட்டி குட்டின்னு தான் கூப்பிடுவே அப்படியோ? சரி, ஓகே. இப்ப எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க சஞ்சனா?
வண்ண வண்ண பாண்டி கட்ட போறேன்.
வண்ண வண்ணம் பந்து பாடி காட்ட போறீங்களோ? சரி, பாடி காட்டுங்க பாப்பா.
வண்ண வண்ண பந்து வானில் பாயும் பந்து, குட்டி கையால் தட்டினால் குளித்தோறும் பந்து.
ஓகே, யாரோட விளையாடுறீங்க பந்து?
பந்து ஒருத்தரும் என்னத்தையில விளையாட.
ஏனங்க உங்களோட அண்ணா?
அண்ணா அவர் இப்ப பெரிய ஆள். அப்ப எங்களோட செல்லாட அவ எங்களோட அக்கா. ஆனா ஆபீஸுக்கு போறவங்க இப்ப.
ஓகே. அச்சோ, எல்லாரும் வளர்ந்த ஆபீஸுக்கு போயிட்டாங்க, என்னோட விளையாடுறதுக்கு ஒருத்தரும் இல்லை. உங்களோட ஃப்ரெண்டுக்கு என்ன பேர்?
டயனிக்கா.
அப்ப அவாவோட விளையாடலாம் தானே?
அவ வேற வீடு, அவ தூர.
அச்சோ, அவே தூரம். அப்ப அம்மா கேளுங்க விளையாட வர சொல்லி.
அம்மா வர மாட்டா.
ஏன்?
நான் சச்சாட்ட மட்டும் கேட்டா அவ விளையாட வருவேன்.
சரி, அப்ப நீங்க அவரோட விளையாடுங்க இனிமேல். சரி, ஓகே. இப்ப எனக்கு அடுத்து என்ன செய்து காட்ட போறீங்க?
அம்மா எந்த அம்மாவா?
ஆ சரி,
அம்மா எந்த அம்மாவா? அன்பு காட்டும் அம்மாவா? கட்டி அணைக்கும் அம்மாவா? கருணை காட்டும் அம்மாவா?
ஓகே. யார் சொல்லி தந்தது பிள்ளைக்கு?
அம்மா
அம்மா தான் தன்னை பற்றி சொல்லி தந்திருக்கிறாவோ? அம்மா பிள்ளைக்கு அடிக்கிறே இல்லையோ?
அடிக்கிற இல்லை, குழப்பம் செஞ்சா மட்டும்தான் அடிப்பேன்.
அப்ப சரி, என்ன குழப்படி செய்து அடி வாங்கியிருக்கிறீங்க?
நான் அவரோட வெயிலுக்குள்ள திரியாடி இருந்து நான் அவரோட உள்ளுக்க வச்சு விளையாடுறேன்னா அவ மீன் வெட்ட போறவ.
ம்,
அப்ப நான் வெயிலுக்குள்ள விளையாடுறேன் அவக்கு தெரியா.
ஓகே. வந்து பார்த்துட்டு நல்லா அடி விழும், ஏன் வெயிலுக்குள்ள போனீ அப்படின்னு சொல்லி. அப்படியோ? ஓ, நாங்க வெயிலுக்குள்ள போனா என்ன நடக்கும் எங்களுக்கு? அது மிந்த வெயிலுக்குள்ள போனா என்ன நடக்கும்? காய்ச்சல் வரும், தடிமன் வரும், தலை சுத்து வரும், மயங்கி விழுந்துடுவீங்க. அப்ப நாங்க என்ன செய்யணும்? வெயிலுக்குள்ள போக கூடாது. என்ன செஞ்சு? சரி, ஓகே. இப்ப எனக்கு அடுத்தது என்ன கதை சொல்லுவோமே நாங்கள். சரி, சொல்லுங்க பாப்பா.
ஒரு ஒரு காகம் நரியும் பாட்டியும் இருந்துச்சான். பாட்டி வீட்டுல வெளியில இருந்து வடை சுட்டு கொண்டு இருந்துச்சாவாம். பிறகு காகம் பாட்டி பாட்டி எனக்கு ஒரு வடை தாரியான்னு கேட்டு வாயில கொண்டு போய் மரத்தை சாப்பிட்டான். அப்ப நரி வந்து பார்த்த நரிக்கு விளங்கிட்டு நாங்க காகத்துக்கு இதொண்டு ஐடியா செய்வோம், காகத்துக்கு வாயால அந்த வடை வச்சுக்கு கீழே விழுத்துவோம்னு காகத்துக்கும் விளங்கிட்டு நரி எங்களை வெறுத்துரு இது சொல்லி போட்டு எங்களை வெளுத்து பாட்டு பாட சொல்லி வடைய கீழே விழுத்து என்று சொல்ற. அப்ப காலுக்குள்ள வச்சு பாட்டு பாடியவ. அப்ப ஐயோ எனக்கு வடை கிடக்காதுன்னு திருப்பியும் பாட சொன்னவ. அப்ப திருப்பியும் பாட கீழே விழுந்துச்சு. அப்ப நரி கொண்டு போய் இருந்துட்டான்.
ஓகே, நரி வந்து ஒரு மாதிரி வடையை பறிச்சு கொண்டு ஓடிட்டு தானே. சரி, ஓகே பிள்ளை, எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க? எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
ஜோன் பொஸ்கோ வித்தியாலயம்
ம், எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
1ஆம் ஆண்டு.
ஒன்றாம் ஆண்டு படிக்கிறீங்க. டீச்சருக்கு என்ன பேர்?
கம்சலாமிஸ்.
சரி சஞ்சனா, நாங்க பாட்டு பாடுவோம், இங்கிலீஷ் பாட்டு. என்ன பாட்டு பாட போறீங்க?
Watermelon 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 papaya papaya banana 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 fruit salad fruit salad.
பாடுங்க.
ஓகே, என்ன பழம் பிடிக்கும் பிள்ளைக்கு?
எனக்கு வாட்டர்மெலன்,
வேறு வாட்டர்மெலன் மட்டும்தான் பிடிக்கும், மற்ற ஒன்றுமே சாப்பிட மாட்டீங்களோ?
வாழைப்பழம்,
வாழைப்பழம் பிடிக்கும். சரி, என்ன சாப்பிட்டு வந்த நீங்க இன்னைக்கு வரைக்குள்ள?
பான்,
அச்சோ, பானம். பான் என்னத்தோட சாப்பிடுறது?
பானும் மீன் கறியும்.
பானும் மீன் கறியும். அப்ப
நான் மட்டும் ஜாம் போட்டு சாப்பிட்டேனா?
அதனை நீங்க மட்டும் ஜாமேன்?
ஏனென்றா அம்மாவும் ஜாம்.
ம்
அப்ப நான் கேட்டேன்னா ரெண்டு பேருக்கும் ஜாம், நீங்க மட்டும் மீன் சாப்பிடுங்க, நாளைக்கு
ம்
நீங்க சாப்பிடாம விட்டா பழுதா போயிடும் சொன்னா.
ஓடே அப்போ அவ்வளோ பொறுப்புள்ள பிள்ளை அப்ப சஞ்சனா. அப்படியோ? மல்லைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். சன்சிகா வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறோம். இப்போ என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா? என்ன பேர்?
எஸ்விஜன்.
எஸ்பி. என் அப்பாக்கும் அம்மாக்கும் என்ன பேர்?
அப்பாவுக்கு ஜனப்பிரியன், அம்மாவுக்கு மிதுஜா.
ஓகே, என்ன செய்யணும் ரெண்டு பேரும்?
அப்பா சார், அம்மா டீச்சர்.
என்னப்பா?
அம்மா இங்கிலீஷ், அப்பா தமிழ்.
அம்மா இங்கிலீஷ், அப்பா தமிழ். அப்போ உங்களுக்கு நெல்லம், ரெண்டு பேர்கிட்டையும் படிக்கலாம், தமிழையும் படிக்கலாம் இங்கிலீஷும் படிக்கலாம். சரி, இந்த ரெண்டு பேரும் வேற அச்சா டீச்சர். டீச்சர் அம்மா அப்பான்னு கேட்காம டீச்சர் யாருன்னு சொல்லணும். அம்மா அச்சா டீச்சரா, அப்பா அச்சா டீச்சரா?
ரெண்டு பேரும்.
ரெண்டு பேரும். யார் படிப்பிக்கிறது பிள்ளைக்கு விளங்கும்?
ரெண்டு பேரும்.
பொய் தானே?
இல்லை,
சரி, வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும்?
அம்மாவும் அப்பாவும் தங்கச்சியும் தாத்தாவும் அம்மம்மாவும்.
ம் ம் சரி, தங்கச்சிக்கு என்ன பேர்?
அஸ்விதா.
அஸ்ட்ரிதா. ஓகே, எனக்கு இப்போ என்ன செய்து காட்ட போறீங்க?
நிலா நிலா வாவா, நிலா நிலா வாவா, நீயும் நானும் ஆடலாம், பந்து போல் இருக்கிறாய் பந்தடிக்க வாவா, கிண்ணம் போல் இருக்கிறாய் சோறு உண்ண வாவா, வட்டமாக இருக்கிறாய் எட்டி போக எண்ணாதே, கிட்ட கிட்ட வாவா, எட்டி முத்தம் தாதா.
பாடுங்க. சரி, உங்களுக்கு எத்தனை தடவை நிலா முத்தம் தந்திருக்கு? என்ன ஒரு கேள்வி கேட்கிறாள், ஒரு சிரிப்பு அப்படியே. சரி, பிள்ளைக்கு வளர்ந்து பெரிய ஆளா வந்த அப்புறம் என்ன வர விருப்பம்?
பைலட்.
பைலட்டாக வரணும். சரி, ஓகே. இப்போ எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
2.
எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
ஜால்புனியா ஜான் பாஸ்கோ வித்யாலயம்.
உங்களோட டீச்சருக்கு என்ன பேர்?
ரத்மா குவேந்திராஸ் மிஸ்.
ஓகே, அடிப்பாவோ அச்சா டீச்சரோ?
அடிப்பா.
அடிப்பா. என்னதுக்கு அடி வாங்கியிருக்கிறீங்க நீங்கள்?
இவ்வளோ பெரிய செஞ்சேன்.
அச்சோ, என்ன குழப்படி செய்கிற நீங்க? பார்க்க தெரியல, நீங்க குழப்படி பையன் மாதிரி. சரியான குழப்படி தானே? என்ன? சரி, இப்போ எனக்கு அடுத்து என்ன செய்து காட்ட போறீங்க?
என்ன செய்து காட்ட போறீங்க?
English song.
ஆ சரி, பாடி காட்டு.
We are the children of Don Bosco. Let us jump and clap, sing and shout for joy. Celebration, celebration. My brother, my sister, we are the family of Don Bosco, of Don Bosco. Our Father, we are the children of Don Bosco. Let us dance and praise, sing and shout for joy. Celebration, celebration. My brother, my sister, we are the family of Don Bosco, of Don Bosco, our Father.
சரி, யார் அம்மா சொல்லி தந்தவாவா? ஆ, அப்ப அம்மா என்ன சொல்லி தந்தவா?
அம்மா நிலா நிலா பாட்டு ஸ்கூல்ல எழுதி தந்தது.
ம் ம்
அப்பா அதை பாடமாக்கி விட்டான்.
அதை பாடமாக்கி விட்டு அப்ப இங்கிலீஷ்ல ஒன்றும் சொல்லி தெரியல அம்மா. என்ன சிரிப்பு. மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். அஸ்வின் வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். இன்னைக்கு வந்து 4 குட்டீஸுமே எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். அந்த 4 பேருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.